Sundararaman Pillai அவர்கள்.
ஏழெடுத்து வந்தோமடா நாங்க வேளிர் குலத்து வரி புலிகளடா. செங்கோல் கொண்டு ஆட்சி செய்த முப்பெரும் அரசர்களும் நாங்களடா. இறந்தும் மிரள வைத்த மருத நாயகத்தின் அம்சத்தினரும் நாங்களடா. முதல் தொழிற்சங்க புரட்சி கண்ட தமிழின பெரியார் வஉசியின் வழி வந்தவங்க நாங்களடா. தமிழின ஆட்சி புரிந்த முப்படை கட்டிய தமிழின தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் ரத்தங்களும் நாங்களடா. தாராள மனசு கொண்ட Vellalar வம்சம் இது, எதற்கும் அஞ்சாத ரோசமான வம்சம் இது. தாராள மனசு கொண்ட Vellalar வம்சம் இது, எதற்கும் அஞ்சாத ரோசமான வம்சம் இது. வஉசியின் பிறப்பு தேசத்தோட சிறப்பு, வஉசியின் பிறப்பு நம்ம தேசத்தோட சிறப்பு. பரங்கியரும் பதறுவாங்க நாயகத்தின் படை கண்டு, வாழேந்தி வா மருத நாயகத்தின் துணை கொண்டு. வங்க கடலும் அலரும் வீர தமிழ வஉசி பேர கேட்டா, குணத்தில் இவரை போல வேற யாரு, சட்டமும் சொல்லும் பாரு இவரு பேரு. ஆதி இனமும் வரலாற்றில் ஆண்ட இனமும் விடுதலையில் வேளாளர் Vellalar. ஆதி இனமும் வரலாற்றில் ஆண்ட இனமும் விடுதலையில் வேளாளர் Vellalar. வெள்ளையான மிரட்டினாரு, நாட்டை விட்டு விரட்டினாரு, வீரமான வல்லவரு. சுதேசி இயக்கம் தொடங்கினாரு, தொழில் புரட்சி செய்தவரு, தமிழன் தலை நிமிர வச்சவரு. எங்க வஉசி ஐயா போதும் எங்க போராட்ட குணத்தை காட்ட, Vellalar பரம்பரைக்க மகுடம் சூட்டிய சாமி. கண்களிலே ஈரம் ஐயா, எங்க நெஞ்சுக்குள்ள வீரம் ஐயா. மலையிடைய வாழெடுத்த தீரனோ, மரணம் வந்தாலும் அண்டிகிடா வீரனோ. ஆதி இனமும் வரலாற்றில் ஆண்ட இனமும் விடுதலையில் வேளாளர் Vellalar. ஆதி இனமும் வரலாற்றில் ஆண்ட இனமும் விடுதலையில் வேளாளர் Vellalar.
தாராள மனசு கொண்ட Vellalar வம்சம் இது, எதற்கும் அஞ்சாத ரோசமான வம்சம் இது. தமிழ் தாய்க்கு வாழ்த்து சொன்ன மனோன்மணியம் சுந்தரம் Pillai, முத்தமிழுக்கு கியாப்பே விஸ்வநாதம் Pillai, விடுதலை உணர்ச்சிக்கும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் Pillai, கலை வளர்ச்சிக்கும் கலைவாணர சொல்ல சீறி பாயும் தங்கம் எங்க செண்பகராமன் தான் சிங்கம். தமிழின எழுச்சிக்கு மேதகு பிரபாகரம் Pillai. வளரி ஏந்தும் வம்சமுங்க, தாண்டவராய அம்சமுங்க, கல்விக்கு பச்சையப்ப Muthaliyar, மஞ்சள் கொடியா மன்னவரு, மக்கள் விரும்பிய தென்னவரு, தரணி போற்றும் மாவீரரு, மருதநாயகம் போதும் எங்க வீரத்தை தான் காட்ட. மலேசியா முருகன் கோவில் எங்க முப்பாட்டங்கதைய பேசும், Vellalar வரலாற பேச ஒரு யுகம் போதாதையா. வேளாளர் இளைஞன வா வா, வீர வரலாற்றை விழிப்போடு காக்க. ஆதி இனமும் வரலாற்றில் ஆண்ட இனமும் விடுதலையில் வேளாளர் Vellalar. ஆதி இனமும் வரலாற்றில் ஆண்ட இனமும் விடுதலையில் வேளாளர் Vellalar. தாராள மனசு கொண்ட Vellalar வம்சம் இது, எதற்கும் அஞ்சாத ரோசமான வம்சம் இது. தாராள மனசு கொண்ட Vellalar வம்சம் இது, எதற்கும் அஞ்சாத ரோசமான வம்சம் இது. வ உ சியின் பிறப்பு தேசத்தோட சிறப்பு, வ உ சியின் பிறப்பு நம்ம தேசத்தோட சிறப்பு. பரங்கியரும் பதறுவாங்க நாயகத்தின் படை கண்டு, வாழேந்தி வா மருத நாயகத்தின் துணை கொண்டு. வங்க கடலும் அலறும் வீர தமிழ வ உ சி பேர கேட்டா, குணத்தில் இவரை போல வேற யாரு, சட்டமும் சொல்லும் பாரு இவரு பேரு. ஆதி இனமும் வரலாற்றில் ஆண்ட இனமும் விடுதலையில் வேளாளர் Vellalar. ஆதி இனமும் வரலாற்றில் ஆண்ட இனமும் விடுதலையில் வேளாளர் Vellalar.
வெள்ளாள இளைஞர்களே வீறு கொண்டு வாருங்க, வீர நடை போட்டபடி ஏறு போல வாருங்க.
வெள்ளாள இளைஞர்களே வீறு கொண்டு வாருங்க, வீர நடை போட்டபடி ஏறு போல வாருங்க.
சொல்லாமல் தெரிவதில்லை பெருமையெல்லாம் கூறுங்க,
சொல்லாமல் தெரிவதில்லை பெருமையெல்லாம் கூறுங்க.
சொக்க தங்க நாமதான் சுதுவாது ஏதுங்க,
சொக்க தங்க நாமதான் சுதுவாது ஏதுங்க.
வீர இன தோழர்களே வாருங்க வாருங்க, வெள்ளாள சொந்தங்களே உலகை வெல்ல வாருங்க.
வீர இன தோழர்களே வாருங்க வாருங்க, வெள்ளாள சொந்தங்களே உலகை வெல்ல வாருங்க.
வெள்ளாள இளைஞர்களே வீறு கொண்டு வாருங்க, வீர நடை போட்டபடி ஏறு போல வாருங்க. விளைஞ்ச நிலத்தின் வியர்வையெல்லாம் நமக்கு சொந்தம் தானுங்க, விளைஞ்சதெல்லாம் கொடுத்ததாரு நம்ம சொந்தம் தானுங்க. விளைஞ்ச நிலத்தில் வியர்வையெல்லாம் நமக்கு சொந்தம் தானுங்க, விளைஞ்சதெல்லாம் கொடுத்ததாரு நம்ம சொந்தம் தானுங்க. களையெடுப்பு நிலத்தில தான் நம் குலத்தில் ஏதுங்க, களையெடுப்பு நிலத்தில தான் நம் குலத்தில் ஏதுங்க. காத்து நாத்தும் நம்ம புகழ நாளும் பேசும் பாருங்க, காத்து நாத்தும் நம்ம புகழ நாளும் பேசும் பாருங்க. வீர இன தோழர்களே வாருங்க வாருங்க, வெள்ளாள சொந்தங்களே உலக வெல்ல வாருங்க.
வீர இன தோழர்களே வாருங்க வாருங்க, வெள்ளாள சொந்தங்களே உலகை வெல்ல வாருங்க.
வெள்ளாள இளைஞர்களே வீறு கொண்டு வாருங்க, வீர நடை போட்டபடி ஏறு போல வாருங்க. மாடு கட்டி போரடிச்சா மாடாது என்றுதான் யானை கட்டி போரடிச்ச சமுதாயம் நாமுங்க.
தேசத்தின் விடுதலைக்காக முதல் முதல் புரட்சியை வித்திட்ட கப்பலோட்டிய தமிழர் செக்கிழுத்த செம்மல் வழக்கறிஞர் ஐயா கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரம் Pillai அவர்களின் நூத்தி ஐம்பத்தி நாலாவது பிறந்தநாள் நிகழ்வும் ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையை முதன் முதல் வெளியிட்ட செல்வராமன் பிள்ளையின் பிறந்தநாள் விழாவும் நம்முடைய திருப்பூர் மாவட்டம் புதிய பேருந்து நிலையம் அருகில் Vellalar முன்னேற்ற கழகத்தின் தெற்கு திருப்பூர் மாவட்டம் சார்பாக மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் இன்று இருக்கக்கூடிய தமிழகத்தில் இளைஞர்களுக்கு போதை என்ற பழக்கத்தின் அடிப்படையில் வீரம் என்ற அடையாளமே இல்லாமல் இருக்கிறாங்க. ஒரு காலத்துல தமிழர்களின் வீரம், அடையாளம், கலாச்சாரம், பாரம்பரியத்தை பாதுகாக்கும்படி இன்று நம்முடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியில் சிலம்பாட்டத்தை மிக சிறப்பாக விளையாடி காமித்த நம்முடைய இளம் தலைமுறை மாணவர் செல்வங்களுக்கு Vellalar முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் அண்ணா சரவணன் அவர்கள் அவர்களை மேலும் ஊக்கப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு ஊக்கத்தொகையையும் இனிப்பு வழங்குகிறார். ஆமா, இன்னைக்கு இந்த நிகழ்வுல வந்து எல்லாரும் ஒண்ணே மட்டும் படிக்கணும். ஐயாவோட படத்திற்கு மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்திவிட்டு போவதல்ல, எதிர்கால தலைமுறைகளுக்கு நம்மளோட வீரத்தையும் கலாச்சாரத்தையும் நம்மளுடைய வரலாற்றையும் பாரம்பரியத்தையும் எடுத்து காட்டணும். அதற்கு தான் இந்த நிகழ்வு. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சமீபத்துல நேற்று நான் திருப்பூர் ரொம்ப பார்த்தேன், ஒரு ஒரு நபர் வந்து குடித்து விட்டு அவரால் அவரோட பைக்கை கூட தள்ளி.